கச்சத்தீவை குத்தகைக்கு வாங்கிய இஸ்லாமியர்கள். பாக் ஜலசந்தியில் இராமநாதபுரம் சேதுபதி மன்னர்கட்குச் சொந்தமானதாகவும் இராமேசுவரம் நகரியத்திற்கு உட்பட்டு இராமேசுவரம் கர்ணத்தின் அதிகார எல்லைக்கு உட்பட்டதாகவும் இருந்தது கச்சத்தீவு. இதற்கு ஏராளமான ஆவணச் சான்றுகள் உள்ளன. 1974ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இந்தியா இலங்கை ஒப்பந்தப்படி இந்திய அரசாங்கம் கச்சத்தீவை இலங்கைக்கு அன்பளிப்பாக வழங்கிவிட்டது. இன்று கிழக்குக் கடற்கரை மீனவர்கட்கு ஏற்பட்ட வாழ்வுரிமைப் போராட்டங்களுக்கு கச்சத்தீவு கைவிட்டுப் போனதே காரணம். கச்சத்தீவு அதை ஒட்டிய சில தீவுகளிலும் சாயவேர் மிகுதியாக கிடைக்கும். பல இஸ்லாமிய பெருமக்கள் அதை குத்தகைக்கு எடுத்துள்ளனர். தனியாகவும் கூட்டமாகவும் குத்தகைக்கு எடுத்துள்ளனர். பல ஆவணங்கள் இருப்பினும் கால எல்லையாக 1880, 1947 ஆம் ஆண்டுகளில் எடுத்த குத்தகை நகல்கள் இங்கு அறியப்படுகின்றன. பத்திரம் முத்திரைத்தாளில் எழுதப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பத்திரம் பதிவு எண் 510 80 27 1880 1 புத்தகம் 16ஆம் வால்யூம் ரிஜிஸ்டர் பத்திரத்திற்கு நகல் 7 ரூபாய் முத்திரைத்தாளில் எழுதப்பட்டுள்ளது. 1880 ஆம் வருஷம் சூன் மாதம் 23ஆம் தேதி மதுரை டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்தார் சரகத்து இராமநாதபுரம் சப் டிஸ்ட்ரிக்ட் இலாக்கா இராமநாதபுரத்திலிருக்கும் மதுரை ஜில்லா ஸ்பெஷல் கலெக்டர் எட்வார்டு டர்னர் துறையவர்களுக்கு மேற்படி இராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டுச் சேர்ந்த கீழக்கரையிலிருக்கும் சோனகஜாதி சாயபு மாப்பிள்ளை மரைக்காயர் குமாரர் வியாபாரமும் விவசாயமும் ஜீவனம் முகம்மது அப்துல் காதர் மரைக்காயர் 1 இராமாசாமி பிள்ளை மகன் விவசாய ஜீவனம் முத்துச்சாமி பிள்ளை இரண்டு பேரும் எழுதி கொடுத்த கரார்நாமா என்னவென்றால், இராமநாதபுரம் ஜமீன்தாரியைச் சேர்ந்த சாயவேர்களின் பிரத்யேகமாய் குத்தகை ஏற்பட்டிருக்கிற ஏர்வாடி கிராமம் மேல்பக்க எல்லைக்கும் மேல்பக்கமிருக்கிற பாலையார் முதல் வேம்பாத்து கீழ்ப்பக்கம் வரையிலும் அதற்குள்ளடங்கிய தீவுகளும் நீங்கலாக இத்துடன் சேர்ந்திருக்கிற நால்கெல்லை ஜாப்தாவில் அடங்கிய மேற்படி பாலையாத்துக்குக் கீழ்ப்பக்கம் முதல் இராமநாதபுரம் பாம்பன் முதுகுளத்தூர் திருவாடானை சப் ரிஜிஸ்திராருக்குச் சேர்ந்த சாலைக்கரை வட்டகையென்று ஆத்தங்கரை இராமேசுவரம் ஏர்வாடி திருப்பாலைக்குடி வகையறாவிலும் அதற்குள்ளடங்கில தீவுகளிலும் உண்டாகிய சாயவேர்களை இராமநாதபுரத்தில் உசூராபீஸில் துறையவர்கள் முன்பாக நாளது மாதம் 21ஆம் தேதி இஸ்தியாரின் நிபந்தனையையும் உச்சரித்து ஏலங்கூறினதில் கடோசியாக பசலி ஒன்றுக்கு ரூபாய் 700. இந்த 700 வீதம் 1290 முதல் 1294ஆம் பசலி வரை பசலி 5க்கு எங்களில் முத்துசாமி பிள்ளையாகிய நான் ஏலத்தில் ஒப்புக்கொண்டு அதற்காக ஒரு பசலி குத்தகைத் தொகையில் கால்வாசி தொகை ரூபாய் 175 காசு தேதி 21இல் டேவணியாகச் செலுத்தியிருப்பதால் மேற்படி தீவு வகையறாக்களில் உண்டாகும் சாயவேர்களை நாங்களிருவரும் மேற்படி 1290 முதல் 1294ஆம் பசலி வரை அனுபவித்துக் கொண்டு ஒவ்வொரு பசலிக்கும் ஏற்பட்டிருக்கும் மேல் கண்ட குத்தகைசுத் தொகையை கிஸ்தி பந்தி பிரகாரம் நாங்களிருவரும் செலுத்தி வர வேண்டியது. டேவணித் தொகையை கடோஷிப் பசலி வாயிதாவுக்குச் செல் வைத்துக் கொள்ளவும். எந்த பசலியிலாவது கிஸ்தி வாயிதா பிரகாரம் பணம் செலுத்தத் தவறினால் தவறின தேதி முதல் மாதம் ஒன்றுக்கு 100க்கு 1 ரூபாய் வீதம் வட்டி சேர்த்திக் கொடுக்கவும். அப்படியாவது பசலி வகையறாக்குள் அந்தந்த பசலி குத்தகைத் தொகையை பூரா செலுத்திவிடாத அடுத்த பசலி குத்தகை பாத்தியதையும் டேவணியையும் இழந்துவிடவும், மறு ஏலம் கூறினதில் நஷ்டம் சம்பவித்தால் அந்த நஷ்டத்திற்கு உத்திரவாதம் செய்யவும் அனுபவித்த பசலிகளுக்குள்ள குத்தகைத் தொகையை நிலுவையிலிருந்தால் செல்லாகும். நாங்களும் எங்களுடைய வாரிசுகளும் பிரதிநிதி வகையறாவும் உத்திரவாதியாக இருப்போம். கிராமாந்தரங்களுக்கு விபரம். மதுரை டிஸ்ட்ரிக்ட் பாம்பன் சப் டிஸ்ட்ரிக்ட் சேகரத்தில் மன்னாறு கரைக்கும் மேற்கு வட சமுத்திரத்திற்கும் தெற்கு சொக்கம்பிள்ளை மடத்திற்கும் கூத்தன்புலிக்கும் முட்டக்கோன் வல்சைக்கும் கிழக்கு குத்துக்கால் தீவு முயல் தீவு மண்ணாளித் தீவு தென்கரைகளுக்கு வடக்கும் இந்நான்கெல்லை கட்குட்பட்ட கிராமங்களின் விபரம். இராமேஸ்வரம் உள்கடை உட்பட கிராமம் 1 பாம்பன் தங்கச்சி மடம் கிராமம் 1 மண்டபம் கிராமம் 1 மரைக்கான்பட்டினம் கிராமம் 1 குஞ்சியாவலசை கிராமம் 1 அருப்புக்காடு கிராமம் 1 1 வேதாளை கிராமம் 1 சாத்தன்கோள் வலசை கிராமம் 1 ஆக கிராமங்கள் 8 குத்துக்கால் தீவு 1 முயல் தீவு 1 1 மண்ணாளித்தீவு 1 கச்சத்தீவு 1 ஆகத்தீவு 4. ஒப்பம் முத்துச்சாமி பிள்ளை முகமது அப்துல் காதர் மரைக்காயர் இராமேஸ்வரம் சப்ரிஜிஸ்தாரா பீஸ் எண் 1 278. வருஷம் டிசம்பர் மாதம் 2 இராமநாதபுரத்தில் இருக்கும் ஸ்ரீ முத்துராமலிங்க சேதுபதி அவர்கள் குமாரர் மறவ ஜாதி ராஜாங்க அந்தஸ்து இராமநாதபுரம் ராஜா ஸ்ரீ ஆர். ஷண்முக ராஜேஸ்வர சேதுபதியவர்களாகிய நாகநாத சேதுபதியவர்கள் பவர் பெற்ற திவான் ஸ்ரீ we. Ponnusamy பிள்ளையவர்கள் முதலாவது பார்டியாகவும் லிருக்கும் ஜனாப் பிள்ளை மகன் கே.எஸ். முகம்மது மீராசா மரைக்காயர் இரண்டு பார்டியாகவும் எழுதிக் கொண்ட குத்தகை தெஸ்தாவேசு. முதல் பசலி முதல் 1356ஆம் பசலி முதல் 1350.
எட்டாம் பசலி முடிய குத்தகையை இரண்டாவது பார்டி ஒன்றுவது பார்டி அவர்களின் தாசில்தாரிடம் பசலி ஒன்றுக்கு ரூபாய் 23.20 வீதம் ஒப்புக்கொண்டும் அதன் விஷயமாய் ஏற்பட்ட அறிக்கையின் பேரில் முதல் பார்டியவர்களின் ஹுஜூர் இரோக் E4 10314/42 DT 15/2/1947 no proceedings மூலம் அப்ரூவல் ஆர்டர் பிறப்பிவிக்கப்பட்டிருக்கிறது. க்ஷ பசலி குத்தகை தொகை ரூபாய் 69.6.9வும் இரண்டாவது பார்டியால் முதல் பார்ட்டியின் இராமநாதபுரம் தாலுக்கா கஜானாவில் 30.1.1947 தேதி 1,41,820 செலவான் மூலம் இருசால் செய்யப்பட்டிருக்கிறது. 1 அந்தப்படி அடியில் கண்ட தீவை 2 அம் பார்டி 1-7-1-1946 முதல் குத்தகைக்கு அனுபவம் எடுத்துக் கொண்டிருக்கிறபடி 1-7-1-1947 தேதி பசலி ஒன்றுக்கு ரூ 23.20 வீதம் மூன்று பசலிக்கு அனுபவித்துக் கொள்ள வேண்டியது. இரண்டாவது குத்தகை பாத்தியதையை இரண்டாவது பார்டி முதல் பார்டியவர்களின் அனுமதி எண்ணியில் வேறு யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் செய்யக்கூடாது. மூன்றாம் இவ்விதம் மேற்படி குத்தகை பாத்தியதையை அனுபவித்துக் கொண்டு குத்தகை காலம் திகைவாகிற 1949ஆம் வருடம் ஜூன் மாதம் ஆகையராக்கு எவ்விதப்பின் துயர்ச்சியுமள்ளியில் இரண்டாவது பார்ட்டி முதல் பார்ட்டியின் தாலுகா தாசில்தாரிடம் ஒப்புவித்துவிட வேண்டியது. இதன்படி முதல் பார்ட்டி எஸ்டேட்டிற்கும் இரண்டாவது பார்ட்டியும் அவரவர்களின் வாரிசுகளும் அவர் பாத்தியதையை அடைகிறவர்களும் கட்டுப்பட்டு நடந்து வர வேண்டியது. சொத்து விபரம். இராமநாதபுரம் ஜில்லா ராமேஸ்வரம் சப் ரிஜிஸ்திரேஷனுக்கு தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே இருக்கும் சமஸ்தானத்துக்கு பாத்தியமான சுச்சத்தீவு கச்சத்தீவு சே. இராச்சு கொங்கு ஆய்வு மைய வெளியீடு 1995. கச்சத்தீவ பத்தி பண்டைய வரலாற்று குறிப்புகள் மூலம் அறிந்து கொண்டீர்களா? மீண்டும் வேறொரு குறிப்புகளோடு சந்திப்போம்.